தாராபுரம் அருகே உப்பாறு அணையில் தண்ணீர் திறக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணை உள்ளது. இந்த அணையில் சுமார் மொத்த கொள்ளளவு இருபத்தி நான்கு அடியை கொண்டதாகும். இந்த அணையை நம்பி சுற்றுவட்டார பதினெட்டு கிராமங்களைச் சேர்ந்த பாசன வசதி பெற்று வருகிறது. மேலும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுமார் பத்தாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெற்று வருகிறது. தமிழ்நாடு அரசு பாசன தேவைக்காகவும் குடிநீர் தேவைக்காகவும் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தண்ணீர் திறக்க தமிழக அரசு ஆணை பிறப்பித்தது. பிப்ரவரி மூன்றாம் தேதி உப்பாறு அணையில் இருந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டது. வலது மற்றும் இடது கால்வாய்களில் நூற்று பத்து புள்ளி பூஜ்ஜியம் ஏழு மில்லியன் கன அடி நீர் குடிநீர் தேவைக்காகவும் பாசனத்திற்காகவும் திறந்துவிடப்பட்டது. இந்நிலையில் தற்போது விளைநிலங்களில் பயிர்கள் எதுவும் பயிரிட இயலாத நிலையில் தற்போது நீர் திறப்பை நிறுத்தக் கோரி விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் அரசு அதிகாரிகள் அரசாணை பிறப்பித்த ஏழு நாட்களுக்கு கட்டாயம் நீர் திறந்து விடப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகள் இனிவரும் காலங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும், குடிநீர் தேவைக்காக நீரை தக்க வைத்துக் கொள்ளலாம் என அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் அணையின் அலுவலக பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. மேலும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்பதாக கூறி நாளை காலை நீர் திறப்பை நிறுத்துவதாக உறுதியளித்ததை அடுத்து திரண்டு வந்த விவசாயிகள் கலைந்து சென்றனர்.
பேசுகிறேங்க. உப்பாறு டேமில் வந்துங்க தண்ணி இருந்ததுங்க. நாங்கள் வந்து குடி தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தண்ணி எடுத்து விட்டாங்க. இப்போ பார்த்தாங்க வெறுங்காட்டுக்கு தண்ணி போகுது. ஆனால் நாங்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டால் கொஞ்சம் விட மாட்டேங்கிறாங்க.
குடிக்கிற தண்ணி கேட்டால் விட மாட்டேங்கிறாங்க.
அவங்க வந்து என்னங்கிறாங்க, நாளைக்கு காலையில் வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்க. இந்த தண்ணி சுத்தமாக இல்லைன்னா எங்கள் ஊரில் தண்ணியே இருக்காதுங்க. அப்போ நாங்கள் தண்ணிக்கு வேறு எங்கே போகிறதுங்க? சொன்னால் இவங்க என்னங்கிறாங்க, நாளைக்கு ஆறு மணி வரைக்கும் டைமுங்களாமாங்க. ஆனால் எங்களுக்கு தண்ணி வரலைன்னா, தண்ணி இவங்க நிறுத்தலைன்னா எங்கள் நாங்கள் எங்கள் நாங்கள் எடுக்கிற நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கிட்டு தான் இருப்போங்க. நாங்கள் தண்ணி இல்லைன்னா அடுத்த ஊருக்கு போக முடியுங்களா சொல்லுங்க பார்க்கலாம். தண்ணி இந்த இந்த காலத்தில் வந்து தண்ணி இல்லைன்னா வேற எதுவுமே இல்லைங்க. தண்ணி இல்லைன்னா சனங்க என்ன பண்ணுவாங்க? அது யோசனை பண்ணுவாங்க. காட்டுக்கு தண்ணி பத்தலைன்னு சொல்லி சொல்கிறாங்க, மாட்டுக்கு தண்ணி பத்தலைன்னு சொல்கிறாங்க. அதே மனுஷங்க குளிக்கிறதுக்கு தண்ணி ஏழை மக்கள் எதுவுமே இல்லாதவங்க தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அது எல்லாருமே யோசனை பண்ணுவானுங்க.